வணக்கம். அதிக படங்கள் எடுக்கப்பட்ட மிக பிரபலமான ஒரு ஷுட்டிங் ஸ்பாட் பற்றி தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகில் உள்ள ஆழியாறு அணை பற்றியும் அதை எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் பற்றியும் பார்ப்போம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. முதல்ல ஆழியாறு அணை எங்கே இருக்குது, அதன் சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியிலிருந்து வால்பாறை செல்லும் சாலையில் பொள்ளாச்சியிலிருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் ஆழியாறு அணை அமைந்துள்ளது. இந்த அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அப்போதைய முதலமைச்சர் காமராஜர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. மா, கொய்யா, வாழை பயிரிடப்பட்ட சிங்காரத்தோப்பு என்ற கிராமத்தில் இரவாளர்கள் என்னும் மலைவாழ் மக்களின் இருநூறு குடும்பங்களுக்கு மாற்று இடம் கொடுக்கப்பட்டு இந்த அணை கட்டப்பட்டது. பரம்பிகுளம் ஆழியாறு என்ற திட்டத்தின் கீழ் இந்த அணை கட்டப்பட்டுள்ளது. அணையோட கீழ்ப்பகுதியில் பூங்கா, சிறுவர்களுக்கான விளையாட்டுகள், மீன் அருங்காட்சியகம் ஆகியன உள்ளன. உல்லாச படகு பயணம் இருந்தது. இப்போது பாதுகாப்பு காரணங்களுக்காக ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆழியாறு அணையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு முதல் ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களின் காட்சிகளும் பாடல் காட்சிகளும் எடுக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் சில பிரபலமான படங்களின் காட்சிகளையும் வழங்குகிறோம், வாருங்கள். பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான இந்த கட்டடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அப்போதைய பொதுப்பணித்துறை அமைச்சர் கக்கன் அவர்களால் கட்டப்பட்டு இங்கே பல திரைப்படங்களின் காட்சிகள் எடுக்கப்பட்டுள்ளன. முதலில் மணிவண்ணன் இயக்கத்தில் சத்யராஜ் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வெளிவந்த திரைப்படம் அமைதிப்படை. அந்த படத்தில் எம்எல்ஏ எலெக்ஷனில் போட்டியிட்ட சத்யராஜ் ஓட்டு என்னும் காட்சிகளும் அறிவிக்க அறிவிக்கும் காட்சிகளும் இந்த அணையில்தான் எடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் பல காட்சிகள் இங்கு எடுக்கப்பட்டுள்ளன.
விட எட்டாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார். வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்.
ரவிச்சந்திரன், காஞ்சனா, டி எஸ் பாலையா, முத்துராமன், நாகேஷ் நடிப்பில் ஸ்ரீதர் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வெளிவந்த படம் காதலிக்க நேரமில்லை. இந்த படத்தில் டி எஸ் பாலையாவின் வீடாக இந்த கட்டடத்தை காட்டியுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்த மம்முட்டி அமலா நடித்த மௌனம் சம்மதம் என்ற படத்தில் கல்யாண தேனிலா என்ற பாடலின் பல காட்சிகள் இந்த ஆழியார் அணையில் எடுக்கப்பட்டுள்ளன. தொண்ணூறில் வெளியான ஆரத்தி எடுங்கடி என்ற படத்தின் அன்றொரு நாள் அன்றொரு நாள் என்ற பாடல் காட்சிகள் இந்த அணையில் மீது எடுக்கப்பட்டது.
அன்றொரு நாள் அன்றொரு நாள் அந்தி நிலாவை கண்டே, அந்த நிலா இன்று வரை வானம் தொடாதது.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வெளியான விஜய் ஜீவா நடித்த நண்பன் படத்தின் காட்சிகள் இந்த அணையில் மீது எடுக்கப்பட்டுள்ளன.
எடுறா வண்டியை, திரும்ப கோயம்புத்தூர். ஏய், இம்பாசிபிள். ஸ்ட்ரைட் டு தனுஷ்கோடி. சாரியை பார்த்து உடனே திரும்பணும். எனக்கு ஃப்ரைடே கொசக்சி பசங்களோட மீட்டிங் இருக்கு. வாங்க வாங்க, வண்டியில இருங்க. மிஸ் ஆனா என்ன தெரியுமா?
சுரேஷ் ரேவதி நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் ஆண்டு வெளியான திரைப்படம் மரகத வீணை. அந்த படத்தில் ஒரு பூவனக்குயில் என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அணையில் எடுத்துள்ளனர்.
நடக்குது தேன் குளத்தில தான் குதிச்சது, ஆனந்தத்தில தான் குளிச்சது, அம்மடி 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 அம்மம்மா.
பிரசாந்த் சிவரஞ்சனி நடிப்பில் மணிவண்ணன் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வெளியான படம் ராஜா மகன். இந்த பட பொம்பளை வேலையை செய்ய வந்த இந்த ராஜா மகனை பாரு என்ற பாடல் பெரும்பாலான காட்சிகள் இந்த அணையில் எடுத்துள்ளன. இரண்டாயிரத்தி ஒன்றில் வெளியான சத்யராஜ் சுவலட்சுமி நடிப்பில் மணிவண்ணன் இயக்கத்தில் வெளியான படம் ஆண்டான் அடிமை. இந்த படத்தில் அண்ணே அண்ணே கருப்பண்ணே என்ற பாடல் இந்த ஆழியார் அணையில் எடுத்துள்ளனர். ஜெயம் ரவி அசின் நடித்த ரெண்டாயிரத்தி நாலில் வெளியான M Kumaran son of Mahalakshmi இந்த படத்தில் வரும் வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல என்ற பாடலின் காட்சிகள் இந்த அணையில் எடுத்துள்ளனர்.
சுத்திக்கப்பா சுருக்குல என்ன தூக்கி போட்டு பிடிச்சுக்கடா தடுக்கல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வெளிவந்த படம்தான் செந்தூரப்பாண்டி. இந்த படத்தில் சின்ன சின்ன செய்தி சொல்லி என்ற பாடலின் காட்சிகள் ஆழியார் அணையில் எடுக்கப்பட்டுள்ளன.
மன்மதனின் அம்புகளும் பாய்ந்திடுமோ?
இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான வீராப்பு படத்தில் சுந்தர் சி மற்றும் பலர் நடித்துள்ளனர். இந்த படத்தில் போனா வருவீரோ என்ற பாடல் காட்சிகள் இங்குதான் எடுக்கப்பட்டுள்ளது. சத்யராஜ் ரம்பா நடிப்பில் ரெண்டாயிரத்தி மூணில் வெளியான படம் மிலிட்ரி. இந்த படத்தில் வரும் தேரோடும் வீதியிலே என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அணையில் எடுத்துள்ளனர்.
மூச்சாக கதை திரிக்க கூடாதா? உன்னை பார்த்ததும்.
சத்யராஜ் சோபனா நடித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் வெளியான படம் வாத்தியார் வீட்டு பிள்ளை. இந்த படத்தில் வரும் தையர தையர என்ற பாடல் காட்சிகள்
மானே என்னை முட்டாதே, அட தாமரை இலையில் தண்ணி ஒட்டாதே.
இந்த அணையில் எடுத்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் கொடி, இளமை, வண்டிசோலை சின்ராசு, மாப்பிள்ளை கவுண்டர், குசேலன், சொக்கத்தங்கம், பூஜை இன்னும் பல படங்களின் சண்டை காட்சிகளும் மற்ற காட்சிகளும் இந்த அணை மீது எடுத்துள்ளன. மற்றொரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் சந்திப்போம். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.